உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அசஸ்மெண்ட் ட்ரிப் அழைச்சிட்டு போனதுக்கு ரொம்ப நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டீங்க. இப்படி ஒரு செட்டை நான் பார்த்ததே இல்லை. உங்களால் ஹெச்ஓடி கிட்ட ரொம்ப பெரிய கெட்ட பேர் ஆயிடுச்சு. தியா, உன்னோட ஃப்ரெண்டு தானே அவ? அவள் எங்கே போகிறா வரான்னு கூடவா உனக்கு தெரியல? இல்லை தெரிஞ்சு சொல்ல மாட்டேங்கிறியா? வாயை தொற. மேம் மேம் அவள் என்கிட்ட எதுவும் சொல்லலை. உங்ககிட்ட சொல்லாமல் எப்படி போயிருப்பா? இல்லை மேம், அப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், டைனிங் டேபிளில் இருந்தேன், எனக்கு தெரியாது. போலீஸ் வரைக்கும் போயிடுச்சு. இந்த காலேஜில் தான் மானத்தை வாங்குறீங்கன்னா அடுத்த காலேஜுக்கு போய் மானம் வாங்கிட்டீங்க. இனிமேல் அசஸ்மெண்ட்டுக்கு அடுத்த வருஷம்லாம் அழைச்சிட்டு போக முடியுமா? அசஸ்மெண்ட்டே மறந்துட வேண்டியதுதான். இன்டர் காலேஜ் கிட்ட சகவாசம் வச்சுக்காதீங்க வச்சுக்காதீங்கன்னு அப்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். கிளம்புனதுலேருந்து டெய்லி சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் என் கண்ணிலே விரல விட்டு ஆட்டுறீங்க நீங்கள்.
மேம், இப்போ ஜனனி வந்துட்டாளா மேடம்? இல்லை ஹாஸ்பிட்டலில் இருக்காளா?
அவள் பொள்ளாச்சி வந்துட்டா. ஆனால் அவள் இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா படிக்கிற பொண்ணு இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல.
டி, அவ்வளோ தூரத்துக்கு பொண்ண போகக்கூடாதுன்னு சொன்னேன்ன, இப்படி அனுப்பிச்சு வச்சு இப்படி கொண்டாந்துருக்கிறியடி. நான் போகும்போதே சொன்னேனேடி உனக்கு. இப்போ அந்த வயசு பொண்ணை எப்படி கரையேத்துறது? வாழ வேண்டிய பொண்ணுடி அவ, இப்படி பண்ணிட்டியே. புருஷன் பேச்சை கேட்டு நடந்திருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்குமா? இப்ப கஷ்டப்படுறது நானும் என் பொண்ணும் தானே. அப்பா அப்பா எல்லாம் சரியாயிடும்பா. யார் எதிர்பார்த்தா இப்படியெல்லாம் நடக்கும்னு? பாப்பா படிக்கிறான்னு தானே அனுப்பிச்சு வச்சோம். அவளுக்கு ரொம்ப பிடிச்சதே படிப்பு தானே, அதுக்காக தானே போனா. அம்மாவும் பையனும் சேர்ந்து என் பொண்ணை இப்படி பண்ணிட்டீங்கல்ல. அம்மா அம்மா, அத்தையெல்லாம் வந்தா அவங்க கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. ரோட்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சொல்லுங்க.
வேம்பு, வேம்பு, அந்த பையன் யாருப்பா? சொல்லுப்பா வேம்பு.
அம்மா நான் சொல்றேன், நேரம் வரும்போது நான் சொல்றேன்.
வேம்பு,
அம்மா, அந்த ஃபோன் எடுத்தீங்கல்ல, அது சிம் கார்டு எல்லாத்தையும் எடுத்த இடத்துல வச்சிருங்க.
என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, எடுத்த இடத்துல வச்சிடுங்க. இதை பத்தி அவகிட்ட எதுவுமே பேசாதீங்க. நமக்கு தெரியும்னு அவளுக்கு தெரியப்படுத்த வேண்டாம். அந்த இடத்துல போனை வச்சிடுங்க, நான் சொல்றேன்.
வேம்பு,
நாளைக்கு என்ன சென்னைக்கு வர சொல்லியிருக்காங்க குவாரிக்கு. நான் நைட்டு கிளம்பிடுவேன். நாளைக்கு போய் என்கொயரி முடிச்சுட்டு நாளைக்கு நைட்டு கிளம்பிடுவோம்மா. நான் ரியாஸ் கூடயே போயிட்டு வரும்போது பஸ்ஸில் வந்துடுறேம்மா. நீங்கள் அவகிட்ட இதை பற்றி பேசாதீங்க, யார்கிட்ட இதை பற்றி பேசாதீங்க. ஃபோனை எடுத்த இடத்துலயே வச்சிருங்க.
ஸ்ரீராமா, நமக்கு ஏன்பா இவ்வளோ சோதனை? நம்ம யாருக்கு என்ன கெடுதல் பண்ணோம்? நமக்கு ஏன் இவ்வளோ சோதனை? உனக்கு ஸ்ரீராமர்னு பேர் வச்சனே, அந்த ஸ்ரீராமன் தான் உன்னை பார்க்கணும்.
ஏங்க, போலீஸ் என்ன சொன்னாங்க?
சிசிடிவி பார்த்துட்டு இருக்காங்களாம். ஆக்சிடெண்ட் ஆகும்போது கரண்ட் இல்லையாம், சிசிடிவியில் கிளியராக இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. யாரோ வேணுன்ட்டே காரை விட்டு மோதிருக்காங்கன்னு சொல்கிறாங்கடி. ஆமாப்பா, போலீஸ் அப்படி தான் சொன்னாங்க.
நம்ம பையன்கிட்ட யாருங்க எதிரி வச்சிருக்கிறா? அவன் எந்த வம்புக்கும் போக மாட்டானே.
தெரியலடி, அப்படி தான் சொன்னாங்க.
அப்பா, காலேஜில் என்ன சொன்னாங்கப்பா?
காலேஜில் மெடிக்கல் எவிடன்ஸ் கேட்டாங்கப்பா, அதை சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஸ்டேஷன் போகணும்ப்பா. நீ என் கூட காரில் வா, நம்ம போய் சைன் போட்டுட்டு வரலாம்.
ஏங்க, அவனால் எப்படிங்க முடியும்? அவனே கஷ்டப்படுறானே.
இல்லடி, அவன் கண்டிப்பாக வரணுமா, நான் கேட்டுட்டேன், வர சொல்கிறாங்க.
ஏன் கனகா எப்படி ஆச்சு? அக்கா எல்லாம் நம்ம நேரம்க்கா.
அம்முக்குட்டி என்ன பண்ணுது?
அவ தூங்குறா தம்பி. நைட்டு கண்ணை வலிக்குது சொன்னா இப்பதான் கொஞ்சம் அசந்து தூங்குறா. சென்னையில் நம்ம அடிக்கடி போக முடியாதுன்னு கோயம்புத்தூர்ல எழுதி வாங்கிட்டு வந்திருக்கோம். கோயம்புத்தூர்ல போய் பார்க்கணும். செக்கப் வர சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போகணும். என்னம்மா இந்த சமயத்தில் இப்படி ஆயிடுச்சு?
அம்முக்குட்டி மாத்திரையெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுதா?
எங்கப்பா சாப்பிட்றா? சாப்பிட மாட்டேங்கிறா. நான் மல்லு கட்டி தான் கொடுக்குறேன். கடவுள் ஏன் அவ விதியை எப்படி எழுதியிருக்காரோ தெரியலையே. அவளுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வரக்கூடாது.
அம்மா, எல்லாம் சரியாயிடும். அம்முக்குட்டி நல்லா இருக்கும்.
இவன் நீ சொன்னதுலேருந்து தூங்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. இன்னைக்கு வேலைக்கு கூட போக மாட்டேன்ட்டான்.
அத்தை, ஆஸ்பத்திரி போக காசெல்லாம் இருக்கா? காசெல்லாம் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தர்றேன்.
பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல. அவங்க அப்பா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. வேம்பு வந்துட்டானா? காலையில தான் பார்த்தேன். அவன் தான் எல்லா விஷயத்தையும் சொன்னான். ஆமாக்கா, அவன் வேலையில் லீவ் நிறையா கொடுக்க மாட்டாங்களாம், அதனால வேலையை விட்டுட்டானா. நான் இருந்து தங்கச்சியை பார்த்துக்கிறேங்கிறான். நம்ம என்னத்தை சொல்கிறது? அவன் தங்கச்சி மேலே அவன் உயிரே வச்சிருக்கான். அவனே ரெண்டு நாளாக சாப்பிடலை, தண்ணி மட்டும் குடிச்சிட்டு நடந்துட்டு இருக்கிறான். இப்படி ஒரு புயல் எங்கள் வீட்டில் அடிக்கும்னு நான் நினைக்கல. கவலைப்படாத கனகா, சரியாயிடும், கவலைப்படாத. இந்த நேரத்தில் இப்படி ஆனதுதான் வருத்தமாக இருக்குது.
அம்முக்குட்டி எந்திரிச்சோன்னு சொல்றீங்களா? நான் வந்து பார்க்குறேன்.
சரி தம்பி, இருந்துட்டு போங்க, சாப்பிட்டுட்டு போங்களேன்.
இல்லத்த, நாங்கள் போகிறோம். அம்முக்குட்டி எந்திரிச்சோன்னா நான் சாயந்தரமா வரேன், நான் வந்து பார்க்குறேன். ஆஸ்பத்திரி போகிறப்ப வேம்பு என்னை கூப்பிட சொல்லுங்க, நானும் வரேன்.
ஜானு, நித்யா வாடி. ஜானு, எப்படி இருக்க? இருக்கேன்டி, இருக்கேன். காலேஜ் போனியா இன்னைக்கு? மேம் என்ன சொன்னுச்சு? எதுவும் சொல்லலடி. போலீஸ்லாம் வந்து என்கொயரி பண்ணாங்களாம், அதை சொல்லி திட்டினாங்க. ஆமாண்டி, அம்மா கிட்ட கூட போலீஸ் என்கொயரி நடந்துச்சான். ஜானு, இது எப்படி நடந்ததுடி? ராம் வேகமாக வண்டி ஓட்டினானா? இல்லடி, அவன் வேகமாக வண்டி ஓட்டலை, அவன் மெதுவாக தான் வண்டி ஓட்டினான். நான் தான் அப்படி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். என்னடி சொல்கிற? ஆமாண்டி, அவன் ரெண்டு சைடு உக்காரு ஃபாஸ்ட்டாக ஓட்டுறேன்னு சொன்னான். சரி, அவன் ஆசைப்படுறானேன்னு டபுள் சைடு உட்கார போனேன். நான் கரெக்டாக உட்காராம ஆட்டி விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தா பெரிய சத்தம், அது மட்டும்தான் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் எதுவும் கேட்கல. நான் மயங்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஜானு, டாக்டர் என்ன சொன்னாங்க? டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு அம்மா சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் கண்ணு ரொம்ப வலிக்குது.
எனக்கு தெரியல. ராம் எப்படி இருக்கான்? அவனை பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா? நான் மயங்கினது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் எனக்கு நினைவு வந்தப்போ கண்ணை திறந்தா எல்லாமே இருட்டாக இருந்தது. ஆனால் எங்கள் அம்மாவோட குரல் கேட்டுச்சு, எங்கள் அண்ணாவோட குரல் கேட்டுச்சு. அப்புறம் அவனை பற்றி நான் யார்கிட்ட விசாரிக்கிறது? ஆனால் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது அங்கே ஒரு ரூமில் அவன் வாய்ஸ் கேட்டுச்சு. அந்த குரல் ரொம்ப கம்மியாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் தான் காதில் விழுந்தது. அது ராம் தான். நீ அவன்கிட்ட போகலையா? இல்லடி, நான் கொஞ்ச நேரம் அவன் குரலை கேட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டேன். அவன் நல்லா இருக்காண்டி, நல்லா தான் இருப்பான், அவனுக்கு ஒன்றும் ஆகாது. இன்னைக்கு என்ன பாடம் நடத்துனாங்க? கிளாஸ் ஒர்க் கொடுத்தாங்களா? ஜானு, கிளாஸ் ஒர்க் தான் எழுதிட்டு இருந்தேன். உங்கள் அண்ணா வந்து சொன்னோன்னே அப்படியே வந்துட்டேன். இதோ புக்கு. நித்யா, அந்த புக்கை கூட. நித்யா, இந்த புக்கை நான் மறுபடியும் எப்போ பார்ப்பேன்? என்னால் தொட்டு மட்டும்தான் பார்க்க முடியுமா?
நித்யா, பாப்பா என்ன சொல்றா?
நான் ஒன்றும் சொல்லலைண்ணா. அவளுக்கு காலேஜ் போகணும், படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. அவள் தான் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு, குரூப் லீடர் கூட. அவளை மாதிரி ஒரு லீடர் எங்கள் கிளாஸ்க்கு கிடைக்க மாட்டாங்க, ஒரு அறிவாளி எங்கள் கிளாஸ்க்கு கிடைக்க மாட்டாங்க. காலம் எப்படி பதில் சொல்ல போகுது தெரியல. அதுதான் நான் நான் யோசிச்சுட்ருக்கேன். வரேண்ணா. அண்ணா, எனக்கு அந்த செம்பருத்தி பூவை பறிச்சு தாயேன். அண்ணா, இனிமே நான் காலேஜே போக முடியாதா?
என்னோட புக்கெல்லாம் தொட முடியாதா?
இல்லைம்மா, அப்படியெல்லாம் இல்லை. உனக்கு மூணு மாசத்துல கட்டு பிரிச்சிடுவாங்களாம். அதுக்கப்புறம் நீ காலேஜ் போகலாமா?
நான் அதுக்கப்புறம் நான் எப்படி படிக்கிறது? சப்ஜெக்ட்லாம் போயிடுமே, செமஸ்டர் கூட வந்துடும், எப்படி படிக்கிறது?
நீ படிச்சிருவமா. நீ ரொம்ப புத்திசாலி, ரொம்ப அறிவாளி. நீ படிச்சிருவ.
அண்ணா
சொல்லுமா.
அண்ணா எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரியா? நான் அந்த ஃபோனை நித்யா கிட்ட கொடுத்து விடுறேன். அவ கிளாஸில் நடக்கிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். அதை நான் கேட்டேன்னா கூட ஓரளவு நான் புரிஞ்சுப்பேன். பாதி லெசன் முடிஞ்சிடுச்சு, இது கண்டினியூஷன் தான் வரும். நான் புரிஞ்சுப்பேன். நான் எனக்கு ஃபோன் வாங்கி தரியா?
பாசம் மீறும் போது பேசும் வார்த்தை ஏது? பாசம் மீறும் போது பேசும் வார்த்தை ஏது? ஓ மயக்கத்தில் மனம்.
ஆண்டி வாமா ஸ்வேதா. ஆண்டி ராம் எங்க? அவன் ரூமில் இருக்கிறாம்மா. அவன் சாப்பிட்டானா? டேப்லெட் கொடுத்தீங்களா? எங்கம்மா சாப்பிட்டான்? எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறான், பேசக்கூட மாட்டேங்கிறான். அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறான். பேசினா தானே அவன் மனசு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். கவலைப்பட்டா எதையுமே கடந்து போக முடியாது. ம கவலையை மறந்து கடந்து போக கற்றுக்கணும். என் பையன் ரொம்ப பக்குவமாக இருப்பான். ஆனால் இந்த விஷயத்தில் ரொம்ப பலகீனமாயிட்டான். கடவுள் எங்களை இப்படி சோதிக்கக்கூடாது.
எங்ககிட்ட தான் எதுவும் பேச மாட்டேங்கிறான். ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்டயாவது ஏதாவது ஷேர் பண்ணுறானா பாருங்க. நீங்கள்லாம் தான் அவனுக்கு எப்பயுமே நல்ல பலம். அவன் கூடயே இருக்கிறீங்க. அவனுக்கு என்ன பிடிக்கும்னு உங்களுக்கு அதிகமாக தெரியும். அந்த விஷயங்களை அவனுக்கு சந்தோஷப்படுற மாதிரி செய்யுங்களேன். என் பையன் பழைய நிலைமைக்கு வரணுமா ஸ்வேதா? நான் வேண்டாத தெய்வம் இல்லை. நான் போய் பார்க்குறேன் ஆண்டி.
யாரை கேட்டு வருமோ காதலின் ஞாபகம்? என்னை பார்த்த பிறகும் ஏன் இந்த தாமதம், ஏன் இந்த
ராம், ராம் என்ன பண்ணுற? சாப்பிடலையா? அம்மா ஃபீல் பண்ணுறாங்க பாரு.
இல்லடி, எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. ஸ்வேதா, இன்னைக்கு காலேஜ் போனியா?
போனேன், ஆஃப்டர்நூன் தான் போனேன். சாரு உன்னை பார்க்கணுன்னா நாளைக்கு வருவான்னு நினைக்கிறேன். அவகிட்ட எல்லாத்தையும் சொன்னேன். அவள் ரொம்ப கஷ்டப்பட்டா. நீ யாரையும் கஷ்டப்படுத்த மாட்ட. உனக்கு எதனால இவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியல.
ஸ்வேதா, ஹெச்ஓடி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
ராம், போலீஸ் காலேஜுக்கு போயிருக்காங்க. அங்கே என்கொயரி பண்ணியிருக்கிறதா கனி சொன்னா. இது ஆக்சிடெண்ட் இல்லை, அட்டம்ப்ட் மர்டர்னு சொன்னாங்களாம். ஸோ உனக்கு யாராவது எனிமீஸ் இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு இருந்தாங்களாம். ஜான் தான் பார்த்துட்டு வந்து சொன்னான்.
என்ன யாருடி இப்படி பண்ண போறா? இந்த அளவுக்கு காயப்படுத்துறவங்க யாரும் இல்லையே. தெரியலடி. ஆனா காயமெல்லாம் எனக்கு மட்டும் இருந்திருந்துச்சுன்னா எனக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. என்னால அவளை ரொம்ப காயப்படுத்திட்டனோ, அதுதான் ரொம்ப கவலையா இருக்கு. அவ எனக்காக தான் வந்தா. நான் கொஞ்சம் பார்த்து டிரைவ் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். என்னால தானடி அவளுக்கு கஷ்டம். அத என்னால எப்படி கடந்து போக போறேன் தெரியல.
ராம், நீ சாப்பிட, எல்லாமே கடந்து போகும். எல்லாமே. நீ எப்படி ஸ்டடீஸ் கண்டினியூ பண்ண போற?
தெரியலடி. எனக்கு இப்போ அதிகமாகவே இருக்கு பெயின். அது என் மனசுனால பெயின் அதிகமாக இருக்கா, இல்லை நிஜமாவே என்னோட கால் வலிக்குதான்னு தெரியல. பார்க்கலாண்டி. இல்லைன்னா அடுத்த வருஷம்தான் எழுதணும். இந்த செம் அட்டன் பண்ண முடியாது போல.
டிஸ்கண்டினியூ பண்ணாதடா, டிஸ்கண்டினியூ பண்ணாத.
ஒன்றும் புரியலடி எனக்கு. வேற இந்த சிக்ஸ் மந்த்தில் நான் கம்ப்ளீட் பண்ணணும். என் கெரியர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு இந்த டைம்க்கு. என் கெரியரை இப்போ நான் விட்டுட்டா மறுபடியும் என்ன நடக்கும்னு தெரியல.
ராம், நீ என் கூட காரில் வந்துரு, நான் உன்னை டெய்லி பிக் பண்ணி ட்ராப் பண்ணிடுறேன்டா. நீ கிளாஸில் லிசன் மட்டும் பண்ணு, செம் அட்டன் பண்ணலாம்டா, உன்னால் முடியும். நாங்களாம் இருக்கோம் இல்லையா, உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுறோம்டா. இந்த இயரை கம்ப்ளீட் பண்ணிடுறா.
ஸ்வேதா, ஃபோன் எடுத்துட்டு வந்தியா? என்னோட ஃபோன் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
சொல்லுடா.
நான் ஜானுவோட நம்பர் சொல்கிறேன், கொஞ்சம் கால் பண்ணி தரியா? Nine eight four one double three double three zero one.
Your call cannot be completed as dialed.
என்னடி Ring போகலையா?
Please check the number and dial again.
number சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
Two E E.
Vicky என்ன சொன்னா?
நாங்கள் காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருந்தோம். ஹாஸ்பிட்டலில் அட்மின் ஆஃபீஸில் நேம் சொல்லி கேட்டோம். அவங்க நேத்தியே டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்களாம். அவள் அங்கே இல்லை, அவளை நாங்கள் பார்க்க முடியல. நாங்கள் அதுக்கப்புறம் தான் காலேஜ் போனோம். ராம், நீ கவலைப்படக்கூடாதுடா, நீ கஷ்டப்படக்கூடாது. கஷ்டம் எனக்கு பழகிடுச்சு, உனக்கு வேணாண்டா. ராம், நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரவா, சாப்பிட்றியா? ராம்
ஏதோ மாறுதல், வானும் மண்ணும் வாழும் மாறுதல். பேசாமல் வா வாழ்வை வாழ்ந்திருப்போ.
ராம்.
மழை காற்றோடு போகும் வரை போனால் என்ன, அது ஏதோ ஓர் பூவின் துணையானால் என்ன? சுடரே சுடரே உடைந்து போகாதே, உடனே வழிகள் மறைந்து போகாதே. இதுவும் கடந்து போகும்.